இளைஞர்களின் எழுச்சிமிகு அறப்போராட்டத்தின் விளைவாக கடலூரில் திரையரங்கு ஒன்றில் வெளிநாட்டு குளிர்பானங்களை தவிர்த்து இளநீர் விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகின்றது. சென்னை மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டத்தின் போது மாணவர்களிடையே சுதேச எண்ணங்கள் மேலோங்கி காணப்பட்டது. வெளிநாட்டு குளிர்பானங்களை பயன்படுத்துவது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் குரல் எழுப்பினர். தமிழகம் முழுவதும் பெப்சி, கோக் உள்ளிட்ட வெளிநாட்டு குளிர்பானங்களை தவிர்ப்பது தொடர்பாக வணிகர் சங்கங்களும் தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளன. தமிழகம் முழுவதும் இந்த சுதேசி கருத்திற்கு ஆதரவு பெருகி வரும் நிலையில் கடலூரில் உள்ள சினிமா திரையரங்கு ஒன்றில் கோக், பெப்சி உள்ளிட்ட பானங்களின் விற்பனை நிறுத்தப்பட்டுள்ளது. அங்கு இளநீர், மோர் உள்ளிட்ட இயற்கை பானங்கள் விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகின்றது. திரையரங்கிற்கு வரும் பொதுமக்கள் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காத இந்த பானங்களுக்கு அதிக அளவில் ஆதரவு பெருகியுள்ளது. இதுகுறித்து தெரிவித்துள்ள திரையரங்கு உரிமையாளர், விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக இயற்கை பானங்களை மட்டுமே விற்பனை செய்யப்போவதாக தெரிவித்துள்ளார்.
கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் நடைபெற்ற மாணவர்களின் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த போராட்டத்திற்கு எழுச்சியாக எங்கள் தியேட்டரில் அந்நிய நாட்டு குளிர்பானங்கள் அனைத்தும் நீக்கிவிட்டு தமிழக கலாச்சாரத்தின் அடிப்படையிலும் தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெருக்கவும் இளநீர் மற்றும் தமிழக பெண்களின் சுய உதவிக் குழுவும் கிடைக்கும் உணவுப் பொருட்களையும் மற்றும் இஞ்சி, புதினா இவர்களால் தயாரிக்கப்பட்ட ஜிஞ்சர் லெமன் குளிர்பானங்களையும் விற்றுக்கொண்டு இருக்கிறோம்.
உலகே திரும்பி பார்க்க வைத்த இளைஞர்கள், மாணவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க அறவழி போராட்டம் தமிழக மக்களின் எண்ணத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியிருக்கிறது என்றால் மிகையில்லை.